கன மாமலை வேங்கடவா அடியே வந்தடைந்தேன், அடியேனை ஆட்கொண்டருளான தொண்டரடி பொடியாழ்வார். இந்த அற்புதமான கும்பாபிஷேகத்திலே பாதுகாப்பு மிக மிக முக்கியம். வருகின்ற பக்தர்களுக்கு இடைவெளி விட்டு கடம் என்ற குடமானது எப்பொழுது யாக சாலையிலிருந்து தேவர்கள் புடைசூழ தெய்வங்கள் அணி வகுக்க அந்த அற்புதமான உயிரோட்டப்பட்ட ஏழு கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய உயிர்காத்த அருமருந்து தேவ அமிர்த துளிகள் எப்பொழுது யாக சாலையிலிருந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லோரும் தள்ளுமுள்ளு செய்யாமல் ஆங்காங்கே இருக்கின்ற இடத்தில் இருந்து எம்பெருமான் பேரருளை பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். கோவிலும் கட்டவில்லை குளங்களும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேறு ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான்பு இந்திர லோகமாலும் அச்சுவை பெறணும் வேண்டும் அரங்கமா நகருள்ளானேனு எம்பெருமான் கடம் என்ற குட உருவிலே இப்பொழுது பெருங்குடை கவிழ்க்க இப்பொழுது அற்புதமாக குருவின் பாத தரிசனம், ஜோதி தரிசனம், தெய்வ தரிசனத்திற்கு சமம் என்று சொல்வார்கள். அப்படி எம்பெருமான் இப்பொழுது கடம் என்ற குடத்தின் உருவிலே யாக சாலையிலிருந்து வந்து கொண்டிருக்கும் காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டோர் சான்றோர் பெருமக்கள் அனைவரும் ஆங்காங்கே இருக்கின்ற இடத்திலிருந்து இந்த பெருஞ்சாந்தி பெருவிழாவை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இனிமையான இந்த நல்ல நேரத்தில் பாதுகாப்பு மிக மிக முக்கியம். பாதுகாப்பாக பத்திரமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த விமானத்துக்கு மேலே இருக்கிற அன்பர்கள் தயவு செய்து கீழே அமரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். எல்லோரும் கீழே உட்கார்ந்து பார்த்தா மற்றவங்களும் பார்க்கலாம். தயவு செய்து எல்லாரும் நின்று இருந்தா மற்றவர்களுக்கு அந்த காட்சி பார்க்க முடியாது. அதனால அங்கங்கே வழியில் இருக்கிறவங்க ஒயர்லாம் இருக்கிறது எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த அற்புதமான கும்பாபிஷேகத்துல தேவ திருஷ்டின்னு வாங்கும், அந்த திருஷ்டி வரக்கூடாது. யாருக்கும் தள்ளு முள்ளு செய்யாமல் சுண்ட விரலுக்கு மோதிரம் பண்ணி நடு விரல்ல போட்டா போகாது. இருக்கின்ற இடத்தில் ஆங்காங்கே இருக்கின்ற இடத்தில் இருந்து எம்பெருமான் பேரருளை பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாரணம் பொருந்த மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் பாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் தீரமும் களத்தை போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான்.
ஐயோ ஐயோ இப்போ யூஓ சார் இருக்காங்களா?
இந்த திருக்கோயில் ஈவோ எங்கிருந்தாலும் உடனடியா கோபுர விமானத்துக்கு அருகில் வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
யூஓ இப்போ யூஓ இப்போ யூஓ சார்
திருக்கோயிலுடைய ஈவோ அவர்கள் உடனடியாக விமானத்துக்கு அருகில் வர வேண்டும்.
யூஓ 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 சார் சொல்லுங்க. ஈஓ சார், ஈஓ சார்.
இந்த அற்புதமான கடம் என்று சொல்லக்கூடிய குடமானது பஞ்சபூதமான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அப்படிப்பட்ட அஞ்சு குடமானது இப்பொழுது வெண்குடை கவிழ்க்க மேலதால எக்காலங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து வந்து கொண்டிருக்கும் காட்சியை நாம் இப்போது கண்டு கொண்டிருக்கிறோம். அதாவது கும்பாபிஷேகம் என்றால் கும்பத்தில் இருக்கிற தண்ணியை கோபுர பிம்பத்திற்கு ஊற்றுற காட்சி தான் கும்பாபிஷேகம். கடவுளை இறைவனை கும்பத்துல பார்க்கிற ஒரே ஒரு நிகழ்ச்சி கும்பாபிஷேகத்துல தான். இப்போ சுவாமி போய் அந்த கோபுர கலசத்துல போய் உட்கார்ந்துருவாரு. இந்த அற்புத காட்சி கும்பத்துல இன்னைக்கு ஒரு நாள் தான் பார்க்க முடியும். அதாவது இந்த அரிய வாய்வு எப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்கும் போனா அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அதில் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலையோ ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுன்னா. ஞானமும் கல்வியும் நயந்த காலையில் தானமும் தவமும் தான் செய்யல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவராயின் வருவிடுவேனா. எம்பெருமான் இப்பொழுது உலோக திருமேனியில் அலங்கரிக்கப்பட்ட உற்சவ மூர்த்தியாக நையாத மனத்தினரை நைவிப்பான் இத்தெருவே ஐயா நீ உலா பொந்தாய் என்று பூமியை தேடிதான் விதை வர வேண்டும், விதையை தேடி பூமி வராது. இப்பொழுது இறைவனே பூமியாக இருக்கக்கூடிய இறைவன் விதையாக இருக்கக்கூடிய நம்மை தேடி இப்பொழுது அலங்கரிக்கப்பட்ட அந்த உற்சவ மூர்த்தியாக சுவாமி இப்போது நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த அற்புத காட்சியை நாம் அனைவரும் கண்ணார கண்டு களித்து எம்பெருமான் பேரருளுக்கு பாத்திரமாக வேண்டும். கோவிந்தா கோவிந்தா என்று கோவிந்த நாமத்தை சொல்லிக்கொண்டு எல்லோரும் இருக்கின்ற இடத்திலே இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி கிளம்பிடுச்சு. எல்லாரும் சாமிக்கு வழி விடும்படி கேட்டுக்கிறாங்க.
குடம் கிளம்பி வந்துட்டு இருக்கு, எல்லாரும் குடத்துக்கு வழி விடுங்க.
பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கமும் அழுக்கு உடம்பும் என்னென்ற நீர்மை இனியா ஊராமை உயிரளிப்பான் என்னென்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பம் என நம்மாழ்வார்.
கூட்டம் அதிகமாக இருக்கு, பின்னாடி பத்திரமா குடத்துக்கு வழி விடுங்க, குடத்துக்கு வழி விடுங்க.
இந்த அற்புதமான உலகளந்த பெருமானுடைய மாபெரும் இந்த கும்பாபிஷேக வைபவமானது தேவர்கள் புடைசூழ தெய்வங்கள் அணி வகுக்க அற்புதமாக இப்போ கோபுர விமானத்திலே சுவாமி எழுந்தருளி நமக்கெல்லாம் அருட்காட்சி தந்து கொண்டிருக்கிறார். பாதுகாப்பு மிக மிக முக்கியம். இப்பொழுது இறைவன் ஒளி வடிவாக இருக்கிறான். பாதுகாப்பு மிக மிக முக்கியம்.
மதில் சுவர் ஒட்டுல யாரும் நிக்காதீங்க, எல்லாம் சுத்தி வாங்க.
இந்த கும்பாபிஷேக வைபவம்
மதில் சுவர் ஒட்டுல யாரும் நிக்காதீங்க.
அலை கடல் போல புற்றீசல் போல் கடல் படை திறந்தார் போல் கூட்டம் வந்திருக்கும் இந்த நேரத்தில் பாதுகாப்பு மிக முக்கியம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்வாங்க. இந்த கோபுர தரிசனத்தை தரிசிக்கும் போது அவரவர்கள் கழுத்தில் இருக்கிற செயின், கை செயின், செல்போனு, மணி பர்ஸு, ஹேண்ட்பேக்கு இதெல்லாம் பத்திரமா பார்த்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மதில் சுவரை தாண்டி யாரும் நிக்காதீங்க, சுத்தி வாங்க.
ஒவ்வொரு விமானத்திற்காக இந்த அபிஷேகம் செய்யும் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உயிரூட்டப்பட்ட தீர்த்தம் கலசத்திலிருந்து கொண்டு வந்து இங்கே முறையாக தயார் செய்யப்பட்ட தீர்த்தத்தில் கலந்து உங்களுக்கெல்லாம் தெளிப்பதற்கு இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதனால இந்த அகில உலகம் பொருள் புவர் ஜன சத்திய சொர்க்க மகர தபோ என்று ஏழு லோகம் வந்தா கூட இங்க தீர்த்தம் தெளிக்க தயார் செய்து ஸ்ரீகிருஷ்ணா திக்கெட்டும் புகழும் சீராய் திருப்பதி மலையில் வாழும் விக்ரம வெங்கடேசா விஷ்ணுவே போற்றி போற்றி கோவிந்தா கோவிந்தா என்று இப்பொழுது உலகையே அளந்த உலகளந்த பெருமான் நமக்கெல்லாம் காட்சி தந்து கொண்டிருக்கிறார்.
சாமி கொடை வருது, குடத்துக்கு வழி விடுங்க.
முத்துக்களும் வைரங்களும் கொட்டி கொட்டி வைத்தாலும் எம்பெருமானே உந்தன் மோகன புன்னகைக்கு ஈடாகுமோனா.
சாமி கொடை வருது, குடத்துக்கு வழி விடுங்க. சாமிக்கு கொடை வழி விடு.
சுவாமி வருகின்ற இடத்தில் வழிவிட்டு எல்லோரும் ஒரு வாரமாக நிற்கும்படி அன்போடு அழைக்கிறோம். சாமிக்கே வழி விட மாட்டோன்றோம் நம்ம. இறைவன் தேடி அழைத்தாலும் கிடைக்காத நான் நாடி வந்திருக்கிறேன்டான்னு ஏழைகளுக்கு
ஒரு பிரஸ் போவாங்க, எல்லாரும் ஏற வாங்க.
இறங்கி வந்திருக்கும் இறைவனுக்கு நாம் வழிவிட வேண்டும். ஆங்காங்கே இருப்பவர்கள் தள்ளுமுள்ளு செய்யாமல் இருக்கின்ற இடத்திலிருந்து
மேல ஏறாதீங்க, பிரஸ் மேல ஏறாதீங்க சார், பிரஸ் மேல ஏறாதீங்க சார்.
பூமியில் வெங்கான துணையலாடி ஏழு இரண்டு ஆண்டு முனிவரோடு காட்டிலே வாழ்ந்து திரும்பி வா என்று கைகேயி ராமனிடத்திலே கூறினார்.
சார் பிரஸ்.
மேல நிக்கிறவங்க எல்லாம் அந்த இபி லைன் டச் ஆகாம தூரமா நில்லுங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. பின்னாடி அந்த செவரு ஓரமா நிக்கிறவங்க அந்த இபி லைன் டச் ஆகாம நில்லுங்கம்மா. நன்றி.
அதாவது அவரவர் துறை அவங்கவுங்க பாதுகாத்துக்கிறாங்க. இபி துறையை சார்ந்தவர்கள் என்று வாசன திரவியங்களாக கொண்டு தீப தூப நைவேத்தியம் என்று சுவாமிக்கு காண்பிப்பார்கள். அதாவது அலங்கார பிரியன் பெருமாள், அபிஷேக பிரியர் சிவன். இந்த அற்புதமான புஷ்பகோடி விமானம் வாமன புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த விமானத்திற்கு உயிரூட்டப்பட்ட ஏழு கடல் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய தேவ அமிர்த துளிகளானது இப்போது விமானத்திலே மகாலட்சுமி வாசம் புரிஞ்சு மாவிலையிலிருந்து அந்த தீர்த்தமானது எடுத்து தெளிக்கப்படுகிற பார்த்து கொண்டிருக்கிறோம். மகாலட்சுமி மா இலையில தான் வாசம் புரிந்திருக்கிறார். நம்ம வீட்டுல எப்போதும் மா இலையை வாசல்ல வைக்கணும். கோவிந்தா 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 கோவிந்தா. அருமறை முதல்வனை ஆய மாயனை திருமகள் தேவனை தேவ தேவனை இருபத மலரை நெருங்கி கோவிந்தா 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 கோவிந்தா. இறைவன் நாமத்தை எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கும்.
அடிக்காதீங்க. தண்ணி அடிக்கிறத கொஞ்சம் கவனமா கேளுங்க. இந்த ஈபி லைன் மேல அடிக்காதீங்க. சார், ஓரமா நிக்காதீங்க. சார், ஓரமா வாங்க. தண்ணி அடிக்கிறதா ஜாக்கிரதையா இருங்க. சார், ரொம்ப அடிக்க வேணாம் எல்லாரையும். சார், தண்ணி திட்டமா அடிங்க. ஏன்னா ஈபி லைன் மேல அடிக்காத தண்ணி. தண்ணி திடமா அடிங்க, ஓரம் அடிக்காதீங்க. ஈபி லைன் அதிகமா இருக்கு. தண்ணி அடிக்கிறா ஈபி லைன் மேல அடிக்காதீங்க. காட்டுக்கு மட்டும் தண்ணி அடிங்க, ஈபி லைன் மேல அடிக்காதீங்க.
இந்த பக்கம் போ, மேலே ஏறி போ.
மேல இருக்கிறவங்க கூட தள்ளுறீங்களே நீங்க.